கபடி விளையாட்டு திடலையும் கேலரியோடு அமைப்பதற்கு அரசு பணியினை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக கடந்த 2 வருடத்திற்கு முன்பாகவே எங்களுடைய அச்சத்தை அங்கே இருக்கக்கூடிய சாதி வெறியர்களால் மீண்டும் இங்கே பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கபடி விளையாட்டு போட்டி திடல் வேண்டாம், அதற்கு பதிலாக பெண் குழந்தைகள் படிப்பதற்கு பள்ளிக்கூடத்தையும், தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், குறிப்பாக அங்கே வசிக்கக்கூடிய நெசவு தொழில் செய்யக்கூடிய பெரும்பான்மை மக்கள் கழிப்பறை இல்லாமல் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் கழிப்பறை, நூலக வசதி, குழந்தைகள் படிப்பதற்கு மாலை நேர கல்விக்கூடம், சமுதாய கூடம் உள்ளிட்டவற்றை அமைத்து தருமாறு கேட்டிருந்தோம். ஏற்கனவே அனிசேகர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தபோது அங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருப்பதாக கூறி மதுரை மாநகர காவல் ஆணையாளரிடம் இந்த மனுவை அளித்திருந்தார். அதன் பேரில் செல்லூர் காவல் நிலையத்தில் இதற்கு சம்பந்தமாக விசாரணை செய்து அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது, அங்கே இந்த விளையாட்டு திடல் வராது என்ற உறுதி அளித்தார்கள். ஆனாலும் அதனை மீறி இப்போது இந்த அங்கே சாதிய மோதலை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் அங்கே கபடி விளையாட்டு திடலை கேலரியோடு அமைப்பதற்கு அரசு திட்டமிட்டிருக்கிறது. இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும், அங்கே சாதிய மோதல் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற எங்களுடைய அச்சத்தை இங்கே சொல்வதற்காக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம். முறையாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடமும் பேசியிருக்கின்றோம். அங்கே சமுதாய கூடத்தை அமைக்க வேண்டும், கழிப்பறை வசதி செய்து தர வேண்டும், மாலை நேர கல்வி மையத்தை அமைக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றோம். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த வெகுமக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அங்கே கபடி விளையாட்டு போட்டி திடல் வேண்டாம், அதற்கு பதிலாக அனைவரும் பயன்படக்கூடிய வகையில் கழிப்பறை, சமுதாய கூடம், மாலை நேர கல்வி மையம், குறைந்தபட்சம் பள்ளிக்கூடமாவது எங்கள் பெண்கள் படிப்பதற்கு மேல்நிலை பள்ளிக்கூடம் அமைக்க சொல்லி வலியுறுத்தினோம். சம்பந்தமாக எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை அங்கே வசிக்கக்கூடிய பகுதி பெண்கள் அனைவரும் சேர்ந்து கோரிக்கை மனுவை கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக அவரிடம் கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பிலும் அந்த பகுதி பொதுமக்களின் சார்பிலும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை நாங்கள் அளித்திருக்கின்றோம். அரசு பரிசீலனை செய்து உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும், அங்கே சமுதாய கூடம், கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளை செய்து தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வழக்கறிஞர் சரவணன், மாநில துணை செயலாளர், தொழிலாளர் விடுதலை முன்னணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி.